அனைவருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எங்க வீட்டோட பின்பக்கம். இங்க பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டுக்குள்ள இருந்து வெளியில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நிறைய அழகழகான ஆரஞ்சு கலர்ல, அப்புறம் நல்லா கலர்ஃபுல்லா நிறைய பூக்கள் தெரிஞ்சது. அதனால பக்கத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மேல ந- ஏறி வந்திருக்கோம். உங்க வீட்டோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னா, சமமா இருக்காது. ஒரு மாதிரி மலை மாதிரி இருக்கும். அங்கதான் பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள்லாம் இருக்கு. வீட்டுக்குள்ள இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்தது. அதனால நாங்க வந்து பக்கத்துல பார்த்தா இது எல்லாமே டே லில்லிஸ். இந்த Day Lilly பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் ரெண்டாவது வாரத்துல இருந்து இங்க எங்க பார்த்தாலும் இந்த பூக்கள் தான் பார்க்க முடியுது. இந்த டே லில்லிலே நிறைய கலர்ஸ் இருக்கு. அதுல இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா நிறைய எங்க பார்த்தாலும் அதிகமா நம்ம பார்க்குற கலர்ல இந்த ஆரஞ்சு கலர் ஒண்ணு. எர்லி ஸ்ப்ரிங்ல ஆரம்பிச்சு ஃபால் சீசன் வரைக்கும் பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையா பூத்துக்கிட்டே வரும். அதுல பார்த்தீங்கன்னா இந்த எர்லி ஸ்ப்ரிங்ல நம்ம கிராக்கஸ் பூ எங்க பார்த்தாலும் அழகா டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல பூத்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஃபடில், அதுக்கப்புறம் ஹயாசிந்த், அதுக்கப்புறம் துலிப்ஸ், இது மாதிரி நிறைய வந்தது இல்லைங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் செகண்ட் வீக்ல இருந்தே பார்த்தீங்கன்னா எல்லாரோட வீட்டு முன்னாடியும் இந்த Day Lilly தான் இருக்கு. அவ்வளோ அழகா பூ பூத்திருக்கு நிறைய கலர்ஸ்ல. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் லேண்ட்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய யாரும் வந்து இங்க வைக்கல, ஆனா அதுவா பூத்து இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த பூக்களோட சேர்ந்து பர்பிள் கலர்ல, பிங்க் கலர்ல அப்படின்னு இன்னும் நிறைய குட்டி குட்டி பூக்களும் இருக்கு. நம்ம சேனல்ல ஏற்கனவே ராயல் சன்செட் lilly அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த லில்லியை நீங்க போய் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அது மாதிரி லில்லிலே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸா, அதே போல ஒரே பூல ரெண்டு மூணு கலர் மிக்ஸ் ஆகி அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த Orange Day Lilly உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.